நம்மளுடைய சன் டிவியில நம்ம ஊர் ஹீரோ அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில முதல் முதல்ல அவர் அறிமுகப்படுத்துறது யாரு அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அன்பு சகோதரி திருநங்கை பொன்னி அவர்கள். அதாவது நீங்க எல்லாம் அந்த திருநங்கைகள் வந்து நீங்க வேற மாதிரி நினைச்சிருக்கிற நேரத்துல ஒரு திருநங்கை பரதநாட்டியம் மூலமா பரதநாட்டியமே தன்னுடைய உயிராய் நினைத்து கிட்டத்தட்ட ஒரு 250 பேருக்கு மேல பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சொந்தமா சிவன் கோயில் கட்டி நம்ம தூத்துக்குடி மாவட்டம் அசோகபுரத்துல வழிபட்டு வராங்க. நல்ல கரகோஷம் சொல்லுங்க. நம்மளுடைய சகோதரி திருநங்கை பொன்னி அவர்களுக்கு இப்பொழுது நமது விவசாயிகள் பொன்னாடை போர்த்தி மாலை மலரிட்டு கௌரவம் செய்கிறார்கள். இவங்க அதோட மட்டும் இல்லாம நிறைய காரியங்கள், அதாவது நிறைய மேக்ஸ் நல்ல டீச்சர், மேக்ஸ் டீச்சர், நிறைய குழந்தைகளுக்கு இலவசமா மேக்ஸ் போட்டு சாயங்காலம் ஆயிட்டா கிராமப்புறத்தில் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் மேக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க இங்க வந்திருக்கிறாங்க. அவர்களை வந்து நமது பொன்னாடை போர்த்தி இப்பொழுது கௌரவம் செய்கிறோம். தோரணமலையான் விருதும் வழங்கப்படுகிறது.